வீக் டேஸ்லேயும் லால்சலாம் திரைப்படம் ரொம்ப சூப்பராக போயிருக்கு அப்படின்னு V2 சினிமாஸ்லேருந்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருந்தாங்க. தலைவர் சிறப்பு தோற்றத்தில் நடித்த லால்சலாம் திரைப்படம் வந்து போன வாரம் ரிலீஸ் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வாரத்துலேயும் ஒரு நல்ல ஆக்குபென்சியில் ரன் ஆகிட்டுருக்கு. ஆனால் சில பேர் வந்து சோசியல் மீடியாக்களில் என்ன பேசுகிறாங்கன்னா, லால்சலாம் படம் வந்து சரியாக போகலை, அது வந்து அந்தளவுக்கு வசூலாகலை அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. லால்சலாம் திரைப்படம் வந்து 40 கோடிக்கும் அதிகமாக கலெக்ட் பண்ணியிருக்கு முதல் வாரத்தில் மட்டும். அதாவது வழக்கமான தலைவர் படங்களை காட்டிலும் இந்த படம் வந்து கம்மியாக தான் வசூல் பண்ணியிருக்கு. ஏன்னா தலைவர் வந்து இந்த படத்தில் சிறப்பு தோற்றத்தில் தான் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தையும் தலைவரோட மெயின் படத்தையும் கம்பேர் பண்ணி எல்லோரும் என்ன பேசுகிறாங்கன்னா, இந்த படம் வந்து Rajini படம் அளவுக்கு வசூல் பண்ணலை, Rajini நடிச்சிருந்தோம் இவ்வளோ வசூல் பண்ணலை அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த படம் வந்து பட்ஜெட் குறைவு தான். தலைவரோட சம்பளம் இந்த படத்துக்கு 40 கோடி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பொதுவாக தலைவர் வந்து இப்போ 200 கோடிக்கும் அதிகமாக சம்பளம் வாங்குறாரு. ஸோ அந்த படத்தோட வசூல் அளவுக்கு இந்த படமும் போகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அந்த படத்தில் பாதி பண்ணாலே இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய சக்ஸஸான படம் தான். ஏன்னா பட்ஜெட் குறைவு அப்படிங்கிறதுனால இந்த படம் வந்து நல்லா தான் போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஜென்ரலான ரசிகர்களுக்கு, சினிமா ரசிகர்களுக்கு இந்த படம் வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதுவும் இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப தேவையான படமும் கூட அப்படின்னு தான் எல்லாருமே பப்ளிக் ரிவ்யூவில் பண்ணியிருக்காங்க. லால்சலாம் திரைப்படம் ஒரு வெற்றி படம் அப்படிங்கிறத யாராலும் மறுக்க முடியாது. நம்ம வந்து தலைவர் படத்து கூட, அதாவது தலைவர் மெயின் ரோல் பண்ண படத்து கூட வந்து இந்த படத்தை கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா இதில் வந்து தலைவர் சிறப்பு தோற்றத்தில் தான் நடிச்சிருக்காங்க.